World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்தபடியாக வந்து நமது ரிஷபராசிக்கு உண்டான சக்திவேல் ஜி ஜி சக்திவேல் தருமபுரியிலிருந்து இப்போது பேச உள்ளார். அவர் அவர் வந்து ஆன்லைன் மூலமாக கலந்துள்ள இருக்கிறார். சரிங்களா? சக்திவேல் ஐயா,
ஐயா வணக்கம். ஐயா குரு வணக்கம்.
தயாரா இருங்க. ரிஷபராசிக்கு உண்டான பலனை பேசும்படி உங்களை அழைக்கின்றேன். பேசுங்க ஐயா.
இருங்க.
நன்றி நன்றி. குரு வணக்கம்.
ஐயா ஒரு நிமிஷம்.
குருவே சரணம், குருவே துணை.
ஐயா ஒரு நிமிஷம் இருங்க, ஸ்கிரீன்ல வருது.
ஐயா ஒரே நிமிஷம் இருங்க,
ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சத்யவிரத சார். ஆ இப்ப பேசுங்க.
பேசுங்க ஐயா.
குரு வணக்கம், குருவே சரணம், குருவே துணை. பொதுவாக தமிழ் புத்தாண்டு ராசி பலன் பார்க்க இருக்கிறோம். குரோதி வருடத்திற்கான தமிழ் புத்தாண்டு ராசி பலனை சித்திரை மாதம் துவங்கி, சித்திரை மாதத்தின் முதல் நாள்ல துவங்கி ஓராண்டு காலத்திற்கு இந்த குரோதி ஆண்டில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் நடக்கப் போகிறது, என்னென்ன விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை எடுத்து சொல்ல தருமபுரியிலிருந்து ஜி ஜி சக்திவேல் வந்திருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை குருநாதருக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, குரோதி ஆண்டானது முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு, அதாவது தமிழ் ஆண்டுகள் மொத்தம் அறுபது ஆண்டுகள், அதில் முப்பத்தி எட்டாவது ஆண்டாக குரோதி ஆண்டு இவ்வாண்டு பிறக்கப் போகிறது. இவ்வாண்டில் என்னென்ன பொதுவான நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நிறைய வறுமைகள் உண்டாகுங்க. சரிங்களா? களவு, கொலை, கொள்ளை, மேலும் வறுமைகள் உருவாகக்கூடிய நிர்பந்தம் இந்த ஆண்டில் இருக்கிறது. அனைத்து ராசியினருமே பொதுவாக கவனமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என்பதை பொது பலனாக தெரிவித்துக் கொண்டு, எனக்கு ரிஷப ராசியில் பேச வாய்ப்பு தந்த குருநாதருக்கு மீண்டும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டுல பார்த்தோம் அப்படின்னா மழை குறைவா இருக்குங்க. சில இடங்களில் குறைந்த மழையும் சில இடங்களில் அதிகமான மழையும் இருக்கும். ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். பொதுவாகவே ரிஷப ராசியில குரு பெயர்ச்சி ஆகிற காலகட்டத்துல அசுர குரு வீட்டில் அசுர குரு வீட்டில் தேவகுரு இந்த ஆண்டு பயணப்பட போகிறார். இந்த காலகட்டத்துல தண்ணீர் தட்டுப்பாடும் சரி, உணவு தட்டுப்பாடு, உணவுப் பொருட்கள் விலையேற்றம், அது மட்டும் இல்லாமல் ஆபரணங்கள், கனிம வளங்கள் போன்ற பொருட்கள் பெருமளவில் விலைவாசி ஏறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசியானது காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. இந்த காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ரிஷபராசி பொதுவாக இவர்கள் அறிவுக்கு அறிவுடன் செயல்படக்கூடிய சுக்கிரன் ஆட்சி வீடாக அமைந்த ரிஷபராசியானது பொதுவாக அனைத்திலும் நீதி, நேர்மை, ஒழுங்கிக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு காளையை விலங்காக கொண்ட ராசி. அன்புக்கு கட்டுப்படுபவர்கள், வம்புக்கு
அதான் வைங்க, ஸ்பீட் வைங்க, ஸ்பீட் பண்ணுங்க.
கட்டுப்படுபவர்கள், வம்புக்கு விட்டு கொடுக்காதவர்கள், அடங்கி போவாங்க அன்புக்காக. பொதுவாகவே வம்புன்னு வந்துட்டா எதிர்த்து நிற்கக்கூடிய முதல் ராசி இவங்க தான். சிவனின் வாகனமாக அமைந்துள்ள ராசி என்பதாலும் நந்தியம்பெருமானை வாகனமாக கொண்ட ராசி இந்த ராசி. அதனால் தனிச்சிறப்பு மிக்க ராசி, அதுல முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த ரிஷப ராசி. அதாவது பன்னெண்டு ராசி மண்டலத்துல சுக்கிரன் அப்படிங்கிறது சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ராசி. அது ரிஷபத்துல ஆட்சி வீடு அமையுது. இவர்கள் போ பெரும்பாலும் எல்லா விஷயத்திலையும் மேன்மை பெறக்கூடிய அமைப்பிலும் தனக்கென ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பிலும் செயல்படக்கூடியவர்கள். இந்த ராசி ரிஷபராசிக்கு இந்த ஆண்டு என்னென்ன பலன்கள் நடக்க போகிறது அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாகவே காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசியில வரும் பொழுது அவருடைய பார்வைகள் அவருடைய பார்வைகள் பனிரெண்டில் இருந்த குரு விரயமாகி விரய குருவா இருந்தவர் மாறி ரிஷபராசிக்கு வரும்போது சுகங்கள் உண்டாகும். அதே சமயம் ஜென்ம குருவா வர்றாரு. அதனால அனைத்திலும் கவனமா இருக்கிறது நல்லது. இந்த ஆண்டு பொதுவாகவே பணி சுமைகள் கூடுங்க. பொதுவா எல்லாருக்குமே பணி சுமைகள் கூடும். சனி பகவானுடைய ஏழாம் பார்வையானது சிம்ம ராசியில படுவதாலும் ரிஷபத்திற்கு அது நாலாம் வீடா வர்றதாலும் இவர்கள் எல்லா எல்லா வகையிலையும் கவனத்தோடு இருக்கணும். இவர்களுக்கு இந்த காலகட்டத்துல வீடு மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம், வண்டி வாகன சேர்க்கை ஆகியவை உண்டாகக்கூடிய வாய்ப்புண்டு. சரிங்களா? அதே போல ஏழாம் பார்வையா சனி பகவானுடைய பத்தாம் பார்வை விருச்சகத்துல விழுறதால நண்பர்கள், கூட்டாளிகள் மற்றும் அவர்கள் சார்ந்த தொழில் சார்ந்த இடங்கள் இருக்கக்கூடிய நபர்களிடம் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. இந்த ஒன்பதில் என்ற சனி பகவானும் செவ்வாயும் சேர்ந்து கும்பராசியில இருக்கிறதால தொழில மந்த நிலை அதிகமா உருவாகும். இந்த காலகட்டத்துல சக தொழிலாளர்களிடம் சுணு சுமூகமாக பணிபுரியும் இடத்துல ஒரு இணக்க நிலையில இருப்பது மிக மிக நல்லது. செய்தொழிலில் சுணக்கம் ஏற்படும். பணியிடத்தில் எதிர்பாராத இடையூறுகள் ஏற்படும். ஸோ கவனமாகவும் இருக்கணும், அனுசரணையோடு நடந்துக்கணும், எச்சரிக்கையோடு செயல்படுறது மிக மிக நல்லது. மேலும் இந்த தொழில் செய்யக்கூடிய இடத்துல கருத்து முரண்பாடுகள் வரும். மேல்நிலை பணியாளர்களும் சரி, தன்னுடன் தொழில் புரியக்கூடிய சக பணியாளர்களிடமும் அனுசரணை மிக மிக அவசியம். அப்படி இல்லை அப்படின்னா தொழில்ல நிம்மதியற்ற நிலையும் தொழில் ஒரு பெரும் மனநிறைவு இல்லாத நிலையும் உண்டாகும். சரிங்களா? பொதுவாகவே கருத்து முரண்பாடு வரக்கூடிய காலகட்டம்ங்கிறதால இந்த காலகட்டத்துல நாவடக்கத்தோடு பேசணும். தேவையில்லாத சமய தேவையில்லாத விஷயங்கள்ல நம்ம வந்து நுழைஞ்சி ஒரு விஷயத்துல ஓவர் ரைட்ஸ் எடுத்துக்கிறதுங்கிறது தவிர்த்துக்கிறது நல்லது. பிறர் செயல்களில் நாம போயிட்டு தலையீடு செய்யாம இருக்கிறது மிக மிக நல்லது. பொதுவா இந்த காலகட்டங்களில் விட்டு கொடுத்து போகணுங்க. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டு கொடு கெட்டு போவர்கள் விட்டு கொடுப்பதே இல்லை. ஸோ அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா விட்டு கொடுக்குற மனப்பான்மைக்கு இந்த காலகட்டத்துல வந்துடணும். பொதுவாகவே பணி சுமை கூடும், மன உளைச்சல் அதிகரிக்கும், தொழில்ல ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள், தொழில் மாற்றம் உண்டாகும். இப்ப பார்த்தோன்னா கூட்டு தொழில் செய்யறவங்க அப்படியெல்லாம் அவங்க எல்லாம் வந்துட்டு தொழில்ல முரண்பாடு ஏற்படும், கருத்து வேறுபாடு வந்துட்டு கூட்டு தொழிலிருந்து பிரியக்கூடிய காலகட்டமா வரும். சரிங்களா? அப்படி பிரிஞ்சாலும் கூட சுயமா தொழில் தொடங்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பும் உருவாக்கும். ஆனால் ஒரு முறைக்கு இருமுறை உங்களுடைய ஜாதகத்துல உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை சரியான ஜோதிடர்களிடம் கலந்து ஆலோசித்து இந்த பணியை மேற்கொள்ளலாம். இடமாற்றம் சிலர் வந்து பார்த்தோம் அப்படின்னா தொழில் ரீதியாகவும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடங்கள்லையும் சரி, பணி சுமை காரணமாகவும் அல்லது ப்ரொமோஷனாலையும் இடமாற்றத்தை சந்திக்க வேண்டிய காலகட்டம். ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு இடமாற்றம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடைபெறும். சரிங்களா? கூட்டாளிகள் வந்து இருக்காங்க அப்படின்னா பிரிஞ்சு தனியா தொழில் துவங்கக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். பெண்கள், குறிப்பா ரிஷபராசி பெண்கள் இந்த காலகட்டத்துல எப்படி இருக்கணும் அப்படின்னா அனைத்து விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்துல கேது, இப்போ நேர் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய பன்னெண்டுல இருந்த சாரி மீன வீட்டில இருந்தக்கூடிய ராகு நேர் ஏழாம் பார்வையா ஐந்தாம் இடத்துக்கு கேதுவை பார்க்கிறாரு. இங்க மனநிலை பாதிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ மனம் வந்து சஞ்சலத்தோடயே இருக்கும். அந்த கேது பகவான் தெளிவற்ற நிலை, குழப்ப நிலையை கொடுத்து ஒரு பக்குவத்தை கொடுத்து மேன்மைப்படுத்துவார். இந்த காலகட்டத்துல எல்லாமே எச்சரிக்கையா இருந்துக்கிறது, அல்லது வார்த்தைகளை வெளியிடும் போது கவனமா பேசுறதும், தேவையில்லாத நபர்களுடைய நட்பை தவிர்த்துக்கிறதும் மிக மிக நல்லது. ஸோ இது ஒரு நல்ல அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு போகும். சரிங்களா? பெண்கள் குறிப்பா யாரிடமும் பொருளாதார சார்ந்த விஷயங்கள்ல கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிறது தவிர்க்கணும். ஏன் அப்படின்னா பணம் இழப்பை சந்திக்கக்கூடிய காலகட்டம். கொடுத்த பணம் திரும்ப கிடைக்காதுங்க. இதுக்கு பல ஆண்டுகள் ஆகும். இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அஹ் சனி பகவானுடைய பார்வை ஏழாம் இடத்துல வர்றதாலும் இப்ப நண்பர்கள் வகையில இவங்க பொருளாதாரத்தை கொடுத்துடுறாங்க அப்படின்னா இது கிடைக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறியான காலகட்டம். அதனால பணம் இழப்பை சந்திக்கக்கூடிய காலகட்டம். அதனால் பணம் கொடுக்கல் வாங்கல முழுமையா தவிர்த்துக்கணும். அதுவும் குறிப்பா கையில பணம் இருக்கு அப்படின்னா பிக்சட் டெபாசிட் மாதிரி ஏதாவது அசையா வகையில கொண்டு போய் டெபாசிட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து தன்னுடைய சுக்கிரனுடைய ரிஷபராசியில குரு வர்றதால கண்டிப்பா இவங்களுக்கு ஆபரண சேர்க்கையும் உண்டாகக்கூடிய வாய்ப்பு. அப்படி கையில் இருக்கும் பணத்தை ஆபரணங்களாகவும் சேகரிச்சு வச்சுக்கலாம். சரிங்களா? வைப்பு தொகையில வச்சுக்கலாம், அசையா சொத்துக்கெல்லாம் மாத்தலாம், அல்லது ஆபரண சேர்க்கைக்கு கொண்டு வரலாம். இன்னொரு விஷயம் இந்த இடத்துல சொல்லிடுறேன், நண்பர்கள் அல்லது உறவினர்களுக்கு இந்த தங்க நகைகளை அல்லது ஆபரண பொருட்களையோ கொடுத்து அவங்களுக்கு சிறு தேவைக்காக கொடுக்குறோம் அப்படின்னா அது தொலைகிறதுக்கும் கூட வாய்ப்பு உண்டு. இந்த காலகட்டத்துல யாரையும் எதற்கும் நம்பி இந்த ஆபரணங்களை கொடுக்குற வேலையை வச்சுக்க வேண்டாம், கவனமா இருந்துக்கிறது நல்லது. சரிங்களா? குருவின் ஏழாம் பார்வையால கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படக்கூடிய காலகட்டம். இங்க நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, அவருடைய நேர் ஏழாம் பார்வை வருவதால கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படும். பிரிந்த தம்பதியினர், கணவன் மனைவிக்குள்ள முரண்பாடு இருந்து கருத்து வேறுபாடால பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது வந்து மே மாதத்துக்கு மேல நடக்கிறதுக்கான சுமூகமான ஒரு வழிமுறைகள் கிடைக்கும். அதே போல கணவன் மனைவி இடையில மூன்றாம் நபருடைய தலையிட வந்து தவிர்த்துக்கணும். ஸோ கஷ்டம் சுகம் எதுவாயினும் கணவன் மனைவி இவர்களாகவே பேசி இந்த விஷயத்த தீர்த்துக்கிறது மிக மிக நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த விஷயமானது, அதாவது சிறு கருத்து வேறுபாடு கூட பெரிய அளவுல மன சஞ்சலத்தை உருவாக்கும். அதனால மூன்றாம் நபருடைய தலையீட்டையோ அவர்களுடைய வச்சு பேச்சுவார்த்தை பண்றதையோ தவிர்த்துட்டு உங்களுக்குள்ளவே சுமூக பேச்சுவார்த்தை மூலம் விட்டு கொடுத்து போறது நல்லது. முன்னமே சொல்லியிருந்தோம், விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை. கண்டிப்பா கணவன் மனைவிக்குள்ள விட்டு போகிறதுங்கிறது மேலும் ஒருவருக்குள் ஒருவருக்கு இணக்கத்தை உண்டாகும், புரிதலை உண்டாக்கும், வாழ்க்கையில நல்ல ஒரு என்ன சொல்றது ஒரு பாண்டிங் கிடைக்கும். சரிங்களா? பிணைப்புங்கிறது நிச்சயமா மேலோங்கும். அதே போல இந்த ஐந்தில் உள்ள கேது, இதுக்கு முன்ன வந்து பார்த்தோம் அப்படின்னா பூர்வீக சொத்து ஏதாவது பாகப்பிரிவினை ஆகாம இருக்கு, சகோதரர்களுக்குள்ள சொத்துல வந்து பிரிவினை வராம இருக்கு, காலம் தாழ்ந்து தாழ்ந்து போயிட்டு இருக்கு, நீண்ட காலமா எனக்கு முடிவு கிடைக்கல அப்படின்னு சொன்னவர்களுக்கு தன் ராசியில் குரு வருவதால் சுமூகமான பேச்சுவார்த்தை மூலம் ஒரு பெரிய மத்தியஸ்தர் ஒருத்தர் வச்சு பேசக்கூடிய க வாய்ப்பு கிடைக்கும். அப்படி பேசும் பட்சத்தில் இது போன்ற தடைகள் விலகி பாக பிரிவினைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் அமையும். சரிங்களா? அதே போல இந்த பூர்வீகத்துல இருந்து இடமோ வீடோ அல்லது வேற ஏதாவது விஷயங்கள் அசையா சொத்துக்கள் இருக்கு, நிறைவில்லை, நான் வெளியேற விரும்புறேன் அப்படின்னாக்க இந்த காலகட்டத்துல தடைகளை கடந்து குரு அருளால் நீங்க மீண்டும் வெளியேறி ஒரு நல்லது ஒரு வாய்ப்பை உருவாக்கிக்கிட்டு இடமாற்றமும் சொத்துங்களும் புது சேர்க்கையும் உருவாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் ஐந்தில் உள்ள கேது ஒரு தடையை கொடுப்பார். எதிலும் கவனத்துடனும் நிதானத்துடனும் செயல்படுவது மிக மிக நல்லது. சரிங்களா? உதாரணத்துக்கு சொத்து சார்ந்த விஷயங்கள் அல்லது நட்பு வகையில பூர்வீகங்களுக்கு இடையில சகோதர உறவுகளுக்குள்ள வழக்கு ஏதாவது இருக்கு அப்படின்னா இதுவும் தீரக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் வரும். சரிங்களா? உறவுகள், அதாவது ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம்னு சொல்லுவோம். உறவுகளுக்குள்ள பிரிவினைகள் இருந்தா அவர்கள் சேரக்கூடிய காலகட்டமாகவும் வரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு விட்டு கொடுத்து போயிட்டு இந்த காலகட்டத்துல ஒற்றுமை மேன்மை படக்கூடிய வாய்ப்பு உண்டு.
அதாவது ராகுவால மீன ராசியில் இருந்த ராகுவால இதனால் வரை இருந்து இருந்து வந்த தேவையற்ற விரயங்கள் இனி வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய போகுது. சரிங்களா? பனிரெண்டில் இருந்த குருவாலும் இப்போ வந்து மாற்றம் வந்து ஜென்ம ராசியில் வரும்போது விரயங்கள் குறையும். அதே சமயம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் பொறுமையும் ஆலோசனை பெற்று செய்வதும் மிக மிக நல்லது. இனிய சுப செலவுகள் அதிகமா செய்வீங்க. குடும்பத்துல சுபகாரியங்கள் கண்டிப்பா நடக்கும். அதற்கான சூழ்நிலை தென்படுது. சரிங்களா? கடந்த காலத்துல அந்த ஐந்தாம் இடத்துல இருந்த கேதுவால யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்க ஒரு பெரிய பக்குவம் கிடைச்சிருக்கும். அந்த புரிதல் இந்த காலகட்டத்தில் குருவர்களால் உங்களுக்கு நல்லதொரு வாழ்க்கை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கும். மேலும் ஒரு நல்ல உயர்ந்த நிலைக்கு வளர்வதற்கு இந்த காலகட்டம் உதவியாகவும் இருக்கும். அதே போல இந்த திருமண வயதில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அல்லது இளம் வயது வாலிபர்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமா இந்த கட்டம் அமையுது, இந்த காலகட்டம் அமையுது. ஸோ இந்த ஆண்டுகள்ல திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடக்க வாய்ப்புண்டு. சுபகாரியங்கள் நிச்சயம் நடக்கும் குருவல் இருப்பதால. அதே போல ஒரு சிலர் திருமணத்திற்கு முன்பாக காதலிக்கக்கூடிய இளைஞர்கள் இருப்பாங்க. அவர்களுக்கு காதல் கைகூடும். அதே சமயம் ஏழாம் இடம் அப்படிங்கும்போது இங்க நல்ல ஒரு முறைக்கு ரெண்டு முறை ஒருத்தரை பத்தின தெளிவான புரிதலுக்கு அப்புறமா அந்த காதலை வெளிப்படுத்துறதோ அல்லது எல்லையோடு இருந்துக்கிறதோ மிக மிக நல்லது. இங்கும் மூன்றாம் நபரோ அல்லது முறைகேடாக நட்பால் அசிங்கம் அவமானம் படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க. பொதுவாகவே இந்த காலகட்டத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு தங்கம் சேருங்க. சரிங்களா? தக்க வைத்துக் கொள்ளுங்கள். தொழிலில் சோதனை வரும், ஆனாலும் சாதனை உங்களுக்கானது. ரிஷபராசி நேயர்களுக்கு நிச்சயம் இந்த காலம் சாதனை காலமா இருக்கும். சோதனைக்கு பின்பே சாதனை, கவனமாக செயல்படுங்க. அடுத்தது உறவுகள் மேம்படும். மதிக்கத்தக்க நபராக மீண்டும் உங்கள் ஒரு அங்கீகாரம் நிரூபிக்கப்படும் காலம் இந்த காலம். ஸோ சுமூகமாகவே உங்கள் காலகட்டம் தொடரும். பொருளாதார நிலை உயருங்க. கண்டிப்பா பொருளாதார நிலை உயரும். அதனால அந்த பொருளாதாரங்கள் வர வரும் பொழுது அசையா சொத்துக்களிலேயோ அல்லது நிலையான அசட்லேயோ முதலீடாக்கிக்கோங்க. கையில் பணமாக வைக்காதீர்கள். இதுதான் நாங்க சொல்லக்கூடிய விஷயம். அடுத்ததா இதுல என்னென்ன யார் யாருக்கு எப்படி எப்படிலாம் கிடைக்கும் அப்படி அப்படின்னா கேட்டா, இந்த நற்சிந்தனை உடையவர்கள், விடாமுயற்சி உடையவர்கள், கடின உழைப்புடையவர்கள், இதற்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமா இருக்கக்கூடிய ரிஷபராசி ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் இவை அனைத்தையும் தரும்.
நிச்சயம் உங்கள் வாழ்வு உயரும், உயர்த்தும், உயர்த்த நீங்களும் முன்வர வேண்டும். அதே போல உயர வேண்டுமாய் வாழ்த்தி வணங்குகிறோம். இதற்கு மேலும் வலு சேர்க்கக்கூடிய எண்களை ராஜநிலை எண்கள் பயன்படுத்தும் விதம் பற்றி எங்கள் குருநாதர் உங்களுக்கு தெரியப்படுத்துவார். அதனை பயன்படுத்தும் பொழுதும் மேன்மேலும் உங்கள் வளர்ச்சி கூடும் என்று கூறிக்கொண்டு நல்லதொரு வாய்ப்பு தந்த எங்கள் ராஜநிலை ஆசான் ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் ராஜநிலை குழுமத்திற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது சிறப்பாக பேசினாருங்க. என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக சொன்னாரு. சிறப்பாக பேசினாருங்க. ரிஷபராசி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு புத்தாண்டு பலன்கள். இந்த புத்தாண்டு பலன்களில் அவர் சொன்ன விஷயமெல்லாம் அப்படிங்கிறத வந்து நாம் வந்து பாரம்பரியத்தை வச்சு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போ அதை சற்றே பரிகாரமாக சற்றே மாற்றி அமைக்கக்கூடியது. பிரச்சனை வருது அப்படின்னாவே மாற்றி அமைக்கக்கூடிய பரிகார எண்களை கொடுக்குறோம். அந்த ப எந்த எண்கள் பயன்படுத்தக்கூடாது, எந்த எண்களை பயன்படுத்தலாம்னு கொடுத்து சொல்கிறேன். அதை பயன்படுத்துங்க. பயன்படுத்த பயன்படுத்த உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமையும். சரிங்களா? ரிஷப ரிஷப ராசியில் உள்ள கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் அறுபத்தி நாலாம் எண்ணை பயன்படுத்த வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்தில் உள்ள நண்பர்கள் அறுபத்தி நாலை பயன்படுத்த வேண்டும். ஒரு ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் எண்பத்தி ஏழை பயன்படுத்த வேண்டும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் எண்பத்தி ஏழை பயன்படுத்த வேண்டும். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் வந்து தொண்ணூறாம் எண்ணை பயன்படுத்த வேண்டும். சரிங்களா? என்னன்னா அவர் வீடு கட்ட சொன்னார், வீடு கட்டலாம், திருமணம் பண்ணலான்னாரு. சரிங்களா? அதுக்குண்டான உபயோகப்படுத்த எண்கள்லாம் கொடுத்துருக்கேன். சில விஷயங்கள் வந்து வெவ்வேறு மாதிரி நடக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. ஏன்னா குரு உள்ள வராரு இல்லையா, சில விஷயங்கள் வேற மாதிரி நடக்கும். சரிங்களா? அங்கே பொருளாதார ரீதியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். அப்புறம் உடல் ரீதியாக தொந்தரவு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மன சம்பந்தப்பட்டமான இடர்பாடுகள், கணவன் மனைவி உறவு, இதெல்லாமே மாற்றி அமைக்கக்கூடிய எண்கள் ரிஷபராசிக்காரங்க அனைவரும் பயன்படுத்தலாம். குறிப்பாக வந்து சொல்கிறேன், குறிப்பாக வந்து கிருத்திகை ரோகிணி சொல்லிட்டேன். சரிங்களா? இப்போ மகர ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள் உள்ள அனைத்துமே அறுபத்தி நாலு, எண்பத்தி ஏழு, அதுக்கப்புறம் தொண்ணூறு, இதை பயன்படுத்தினால் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? பயன்படுத்தினால் சிறப்பாக இருக்கும்.
பயன்படுத்தக்கூடிய முறைகள் வந்து உங்களுடைய தினசரி காலையில் வந்து ரிஷப ராசிக்காரங்க தினசரி காலையில் ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் அறுபத்தி நாலுன்னு சொல்லியிருக்கேன். அந்த அறுபத்தி நாலு நம்பரை வந்து குறிப்பாக கிருத்திகை நட்சத்திரக்காரங்க தினசரி அறுபத்தி நாலு தடவை அறுபத்தி நாலு நாள் எழுதி வாங்க, சிறப்பாக இருக்கும். சரிங்களா? தினசரி அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலுன்னு அறுபத்தி நாலு தடவை எழுதி வாருங்க, சிறப்பாக இருக்கும். அதே ரோகிணி நட்சத்திரக்காரங்க வந்து எண்பத்தி ஏழு அப்படிங்கிறத பயன்படுத்தி வாருங்க. எண்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு எண்பத்தி ஏழுன்னு பயன்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். மிருகசீரிஷக்காரங்க தொண்ணூறை பயன்படுத்துங்க. தொண்ணூறை பயன்படுத்தினா சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அது மாதிரி பயன்படுத்தி வாங்க. பயன்படுத்தக்கூடாத எண்கள் போன பரணியில் விட்டுட்டேன், அதாவது மேஷராசிக்கு விட்டுட்டேன், அதுவும் சொல்லிடுறேன். மேஷராசிக்காரர்கள் பத் ஏழாம் நம்பரை மட்டும் பயன்படுத்தவே கூடாது எப்பவுமே, வாழ்நாள் முழுவதுமே. ஏழு இருபத்தஞ்சு மேஷராசிக்காரங்க எப்பவுமே ஏழாம் நம்பரை பயன்படுத்தவே பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா? மேஷராசிக்காரங்க பரணி நட்சத்திரக்காரங்க பதினஞ்சை பயன்படுத்தவே கூடாது, பயன்படுத்தவே கூடாது. அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரக்காரங்க மேஷமும் சரி ரிஷபமும் சரி நாற்பத்தி ஆறு எண்ணை பயன்படுத்தவே கூடாது. நாற்பத்தி ஆறு எண்ணை பயன்படுத்தவே கூடாது. ரோ ரோகிணி நட்சத்திரக்காரங்க வந்து முப்பத்தி எட்டு அல்லது நாற்பத்தி ஏழை பயன்படுத்தவே கூடாது. சரிங்களா? அதே மாதிரி மிருகசீரிஷம் வந்து எண்பத்தொன்னு பயன்படுத்தவே கூடாது. இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா வெகு சிறப்பாக இருக்கும். சரிங்களா?